ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட நாற்பத்தி நான்காவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவன் கொடுத்த முத்தம் முதல் முத்தம் காதலா உரிமையா கோபமா என எதுவென என்று கூட பிரித்து பார்க்க தெரியாத நிலைமையில் அப்படியே அங்கிருந்த நாற்காலி ஒன்றில் அமர்ந்தவள் ஒரு சிலையாகவே மாறியிருந்தாள். ஆனால் அவளை சிலையாக்கியவன் தன் அறைக்குள் நுழைந்து கண்ணாடியின் முன் நின்று அவள் இதழை தீண்டிய தன் இதழை தன் ஒற்றை விரலால் நீவியபடி நின்றிருந்தான். காமாட்சி எதையோ எடுக்க தன் அறைக்குள் நுழைந்தவர் இனியா அழுது வீங்கிய கண்களுடன் என்னமோ போல் அங்கு அமர்ந்திருக்க, தாயி நீ இன்னும் குளிக்கலையா? ஏம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்க என கேட்க அவரை கண்டவுடன் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. எழுந்து அவரை அணைத்தவள் அழ ஆரம்பித்திருந்தாள். ஏந்தாயி உன் வீட்டு ஞாபகம் வந்துருச்சா என அவர் வினவ அவள் இடம்பலமாக இல்லை என்பது போல் தலையாட்ட காமாட்சிக்கோ இப்போது குழப்பம். அப்போ எதுக்கு அழுகுறா என நினைத்தவர், ஏந்தாயி தமிழ் ஏதாவது திட்டினானா என வினவ அவளோ இப்போது ஆம் என்பது போல் தலையை மட்டும் மேலும் கீழும் ஆட்டினாள். ஆனால் அவன் என்ன செய்தான் என கூறவில்லை. காமாட்சியோ அவன் திட்டிவிட்டான் என நினைத்து அவளை சமாதானப்படுத்த, அம்மாடி அவன் அப்படித்தான் கிறுக்கன், நீ ஒன்றும் விசனப்படாதம்மா, அது நீ அருவிக்கு போனல்ல அதனால தான் அவன் கொஞ்சம் கடுமையாக பேசியிருப்பான். ஏன்னா அங்கே ஒரு முறை ஒரு புது தம்பதிகள் போயிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் காட்டாத்து வெள்ளம் அடிச்சிட்டு போயிருச்சு. அவனுக்கு நீ போனது ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் உனக்கேதும் ஆகியிருந்தான்னு தான் அவன் பயந்து போய் கோபத்தில் பேசியிருப்பான். நீ போதாயே போய் குளிச்சுட்டு வா, இப்படியே ஈரத்தோடு இருந்தா உடம்பு என்னத்துக்காகிறது என கூற அவளுக்கும் அவரை எதிர்த்து பேச வேண்டும், இல்லையேல் அவர் பேச்சை கேட்காமல் இருக்க வேண்டும் என எந்த எண்ணமும் இல்லை. சென்று குளித்தவள் இரவு உணவினை காமாட்சியின் கட்டாயத்தில் இரண்டு வாய் அள்ளி திணித்துவிட்டு சென்று படுத்து கொண்டாள். அவள் சென்று உறங்கும் வரை தமிழ் தன்னறையை விட்டு வெளியே வரவே இல்லை. இங்கே இப்படி இருக்க கௌதம் வீட்டில் கௌதம், இங்கே கொஞ்சம் வாப்பா. பாட்டி சமையல் ஒழுங்குகள் எல்லாம் செய்து முடித்து வீட்டிற்கு வர ஹாலில் இனியன், சங்கவி, தாரணி, கீர்த்தி என எல்லோரும் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். கௌதம் அங்கு இல்லாமல் போக பாட்டி அவனை அழைத்து நாளை நடக்க இருக்கும் ஃபங்க்ஷன் பற்றி கூறவும், அவனுக்கு எதுக்கு பாட்டி ஃபங்க்ஷன் என கௌதம் அவன் மீது இருந்த கோபத்தில் கூற, கௌதம் நம்ம வீட்டு மாப்பிள்ளை அவன், நீயே இப்படி மரியாதை இல்லாமல் பேசினா மற்றவங்க எப்படி மதிப்பாங்க? ஃபங்க்ஷன் தமிழரசுக்கு மட்டுமில்லை, உன் தங்கச்சிக்கும் தான், இப்படி பேசாதப்பா என கூற அவனுக்கும் கோபம்தான் வந்தது. இங்கே பாருங்க பாட்டி, உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க, என்னட்ட எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்க, அப்புறம் நான் பேசுகிறது பிடிக்கலன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்க பாட்டி, என்ன இந்த ஃபங்க்ஷன் விஷயத்தில் இழுக்காதீங்க, எனக்கு இதில் உடன்பாடும் இல்லை. நாளைக்கு ஈவினிங் வீட்டுக்கு கிளம்புறத பற்றி ஏதாவது பேச இருந்தால் மட்டும் பேசுங்க என அவன் கூற, பாட்டி மனநிலையோ நானே பழைய பிரச்சனையை மறந்து இதெல்லாம் செய்கிறேன், இவன் எதுக்கு இந்தளவு கோபமாக இருக்கான் என நினைக்க இனியன் கௌதம் அருகில் வந்து, என்னன்னா இந்த ஒரு ஃபங்க்ஷனோட அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லைன்ற மாதிரி பேசுகிறீங்க, இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், நம்ம முதல் முறையே முகம் கொடுத்து பேசாட்டி அப்புறம் எப்படின்னா காலம் முழுக்க அவங்க கூட பேசுறது, அதுலேயும் தமிழ் இனி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தன், நீ எதுவும் செய்யாட்டியும் பரவாயில்ல, வந்து நில்லுன்னா அது போதும். இப்போ தான் தமிழரசு நம்ம குடும்பத்தில் ஒருத்தனா, அப்போ இதுக்கு முன்னாடி அவன் யாரு? எல்லோருமே அமைதியாகி விட்டனர். அவன் கேட்டதற்கு உண்மையில் அவர்களிடம் பதில் இல்லை. இவர்களின் அமைதியில் அங்கு சிறிய சலசலப்பு. யாரென பார்க்க அங்கு வந்தனர் நகை புடவை எடுக்கச் சென்ற வைரவி, சங்கரேஸ்வரன் என எல்லோரும். இங்கே பாருங்க, எல்லோருக்கும் பொதுவாகவே சொல்லிடுறேன், என்னால் நாளைக்கு வர முடியாது, உங்களை போக வேண்டாம் அப்படி நான் சொல்லலை, என்னை யாரும் கட்டாயப்படுத்தாமல் இருந்தால் சரி என கூறியவன் வெளியே புறப்பட்டு செல்ல அங்கிருந்த எல்லோர் முகமும் கவலையில் வாடிவிட்டது. பாட்டி கீர்த்தியின் அருகில் சென்று, இங்கே பாரும்மா, நாளைக்கு அவனை ஃபங்க்ஷன் அழைச்சிட்டு வர்றது உன்னோட பொறுப்பு. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க பாட்டி, நான் அவர்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, காலையிலிருந்து ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இருக்கலை என கூறி அனுப்பியவள் மனம் முழுதும் பாரமாயிருந்தது. அவனை எப்படி சமாதானம் செய்து தன்னுடன் அழைத்துச் செல்வது? அந்தளவு தமிழரசு மேல் கௌதமிற்கு என்னதான் கோபம்? ஒருவேளை இவர்களுக்கு இடையில் ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குமா?
எல்லோர் மனநிலையும் வெவ்வேறு கோணங்களில் இருக்க அந்த நிலையிலும் நாளை ஃபங்க்ஷனுக்கான வேலைகள் அனைத்தும் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. இனியன் சங்கவி இருவரும் தங்கள் காதல் பேச்சுக்களும் செல்ல சண்டைகளும் என அந்த இடமே திருவிழா கோலம் கொண்டது போல். பாட்டி திட்டவட்டமாக கூறியிருந்தார், கௌதம் நிச்சயம் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துப்பான், கீர்த்தி அதை செய்து முடிப்பாள் என. எல்லோரும் பாட்டியின் பேச்சில் சிறு நம்பிக்கையுடன் வேலைகளை ஓரளவு முடித்து எப்போது உறங்கினோம் என தெரியாமல் எல்லோரும் உறங்கியும் விட்டனர். கீர்த்தி நான்கு மணிக்கெல்லாம் எழுந்து விட்டாள். அந்த ஊர் மலைப்பிரதேசம் என்றபடியால் அடிக்கடி சிறிய அளவிலான மழை வந்து போவது வழமை. இன்றும் அந்த அதிகாலை பொழுதில் புது தம்பதிகளை வாழ்த்திச் செல்லவென வேளைக்கே வந்திருந்தது. ஏற்கனவே அது குளிரான கிராமம். இப்போது மழை வேறு பெய்வதால் அவளின் அந்த மெல்லிய தேகத்தால் அதை தாங்க முடியாது போனது. உறக்கமும் கலைந்து விட்டது. தான் இருந்த அறையின் ஜன்னலை திறந்தவள் கீழே பார்த்து வாயடைத்து போயிருந்தாள். வேளைக்கே உறங்கியவளுக்கு அங்கே அவ்வளவு பெரிய ஏற்பாடு நடந்தது தெரியாமல் போக வாயடைத்து போனாள். மின்னிக் கொண்டிருக்கும் குட்டி குட்டி மின் விளக்குகள், அந்த விளக்கின் ஒளியில் தெரியும் பந்தல் மிக விசாலமாக இருக்க பந்தலின் உள்ளேயும் வெளியேயும் நேச்சுரல் பூக்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வெளித்தோற்றமே இவ்வளவு ரம்யமாய் இருக்கையில் உட்புறம் எப்படி இருக்கும் என கற்பனை செய்து பார்த்தாள். அந்த சந்தோஷம் ஒரு சில நிமிடம்தான் நிலைத்தது. பின் இரவு நடந்தது நினைவிற்கு வர அவள் முகம் முழுவதும் வாடிவிட கௌதமைத்தான் பார்த்தாள். அவனோ நன்கு உறங்கிக் கொண்டிருந்தான். மாமா, இன்னைக்கு எப்படியாவது உங்களை என் கூட கூட்டி போகத்தான் போகிறேன். நீங்கள் வராமல் நான் மட்டும் எப்படி மாமா போகிறது என தனக்குள் நினைத்தவள் அவன் அருகில் சென்று அவன் தலைமுடியை தன் விரல்களால் கோதிவிட அதில் உறக்கம் கலைந்து எழுந்தவன், குட்டிமா நீ தூங்காம என்ன செய்கிற என கண்ணை கசக்கியபடியே எழுந்து அமர்ந்தவன் வினவ, தூக்கம் வரல மாமா. ஏண்டா உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என அவள் நெற்றியில் தன் புறங்கையை வைக்கவும் அவன் கையை பற்றியவள், இல்லை மாமா உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை. அப்புறம் ஏன் உன் முகம் வாடி போயிருக்கு என அவன் வினவ, இப்போது சொல்லி அவன் உறக்கத்தை கெடுக்க விரும்பாதவள், இல்லை மாமா எதுவும் இல்லை, வெளியே லேசாக மழை பெய்யுது, அதை பார்த்து கொண்டிருந்தேன், தூக்கம் எங்கே போச்சுன்னே தெரியலை, அதோட குளிர் வேற அதிகமாக இருக்கு மாமா என கூற, ஏன் குட்டிமா ரொம்ப குளிருதா? இது கொஞ்சம் குளிரான ஊர் தான், அதனால தான் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. வா, உனக்கு குளிர் தெரியாமல் இருக்க இந்தா இந்த ஸ்வெட்டரை போட்டுக்க என தன் அருகே இருந்த ஸ்வெட்டர் ஒன்றை எடுத்து அவளிடம் கொடுக்க அவளும் அதை அணிந்து கொண்டாள். என்ன இப்போ உனக்கு குளிர் ஓகேவா என கௌதம் வினவ கீர்த்தி தலையசைத்தாள். ஆனால் இன்னும் உறக்கம் வராததால் அவன் பக்கம் திரும்பி பார்த்தாள். கௌதம் கண்களாலேயே என்ன என்பது போல் வினவ, அதுவும் போதல, குளிரடிக்குது மாமா. கௌதமிற்கு சிரிப்புத்தான் வந்தது. அதை தன் கொடுப்புக்குள் அடக்கியவன், சரி நீயே சொல்லு, இன்னும் நான் என்ன செய்யணும்? கீர்த்தி மெதுவாக தலையை குனிந்தாள். கௌதம் அவளை மேலும் நெருங்கி மெதுவாக அவளின் கைகளை கூப்பியவாறு பிடித்தான். அவனது விரல்களின் வெப்பம் அவளின் கைகளில் பரவியது. இப்பவும் குளிரா இருக்கா? அவள் காதில் மெல்லிய குரலில் கேட்டான். கீர்த்தி ஒரு நிமிடம் எதுவும் சொல்லாமல் இருந்தாள். கௌதம் அவளை இன்னும் நெருங்கி, உண்மையா சொல்லு, குளிரா இல்லை என்று கேட்க அவள் முகம் சிவந்து விட்டது. மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருந்தது. ஆனால் அவர்களுக்குள் மட்டும் இனிமேல் வெயில்தான். மறைந்த கதிரவன் தன் வருகையை ஆரவாரமின்றி மேளதாளமின்றி அமைதியிலும் அழகிலும் மட்டுமே இந்த பூமிக்கு உணர்த்தி கொண்டிருந்தான். சூரியன் மெல்ல எட்டி பார்க்கும் அந்த பொன்னிற காலை பனித்துளிகள் இன்னும் இலைகளின் நுனியில் மின்னிக் கொண்டிருந்தன. தென்றல் எட்டி பேச, பறவைகள் இசை பேசி குழாவிக் கொள்ள, இயற்கை ஒரு புது பிறவியை கொண்டாடும் நேரம். கதிரவன் தன் வெண்ணிற ஒளியால் உலகத்தை மெல்ல கடக்க, கோழியின் கூவலும் கோட்டான் பறவையின் கரகரப்பும் என பொழுது விடிய ஏற்கனவே ஊர் மக்கள் சேர்ந்து ஃபங்க்ஷன் நடக்கும் இடத்தினை தடபுடலாக ரெடி பண்ணி முடித்திருந்தனர். காலையில் தமிழரசு வீட்டுக்கு சென்று அவர்களை அழைத்து வர அனைவரும் தயாராகி கொண்டிருக்க பாட்டியின் பார்வை முழுதும் கௌதம் அறையில்தான் இருந்தது. பின் வைரவி அங்கு வர, வைரவி, இனியன் சங்கவி ரெடியாகிட்டாங்களா அம்மா, கொஞ்சம் பார்த்துட்டு வா என கூறியவர் காலையில் இருந்து ஒரே ஓட்டமாகத்தான் இருந்தார். சரிங்கத்த என கூறிய வைரவி இனியனை அழைத்து வர தாரணியை அனுப்பிவிட்டு லட்சுமி மற்றும் சாரதாவுடன் சேர்ந்து அங்கு கொண்டு செல்ல வேண்டிய தட்டுக்களை தயார் செய்தார். காலை நேரம் மென்மையான வெளிச்சம் ஜன்னல் வழியாக வந்து சங்கவியின் முகத்தை வருடியது. அவள் மெதுவாக விழித்தாள். இனியன் இன்னும் அவள் அருகில் இருந்தான். அவன் கரங்கள் அவளது மெல்லிய விரல்களை நெருக்கிக் கொண்டிருந்தன. அவனை பார்த்தவுடன் சங்கவியின் இதய துடிப்பு திசை மாறியது. நேற்றைய இரவு நடந்தது நினைவில் வந்ததும் அவள் மெதுவாக கண்களை மூடிக்கொண்டாள். ஆனால் இனியன் அதை கவனிக்காமல் இல்லை.
இனியனோ, என்ன வெட்கம் இன்னும் விட்டு போகலையா என வினவ சங்கவி மெதுவாக அவனை பார்த்தாள். அவள் விழிகளில் வெட்கமும் மழுங்கிய மகிழ்ச்சியும் கலந்திருந்தது. உடனேயும் சங்கவி, உன்னோட பார்வை என்னையவே வெட்கப்பட வைக்குதே, நான் என்ன செய்யறதுடா? இனியன் சிரித்துவிட்டு, உன்னை நான் ரசிக்காம வேற யாரடி ரசிக்கிற? நீ என்னதான் மேக்கப் போட்டு தலையிலிருந்து கால் வரைக்கும் தங்கத்தால் பூட்டி என் முன்னாடி வந்து நின்றாலும் காலையில் உன் முகத்தில் இருக்க அழகுக்கு கோடி ரூபா கொடுக்கலாம் தெரியுமா? என்னடா நீ புதுசாக கதை சொல்கிற என கூறினாலும் அவள் முகத்தில் வெட்கம் லேசாய் துளிர்த்திருந்தது. நான் ஏன் ஹனி பொய் சொல்ல போகிறேன்? நீ வேணும்னா யார்கிட்ட இருந்தாலும் போய் கேட்டுப்பாரு. அதுலேயும் இப்படி கலைஞ்சு போயிருக்கிற உன் முடி, இப்படி உன்னோட நெற்றியில் வந்து விழுந்து கிடக்கிற சில முடிக்கட்டைகள், இரவு முழுவதும் தூங்கினதால இந்த முகத்தில் இருக்க பசுமையான மென்மை தங்கத்தை விட விலை மதிப்பற்ற விலை மதிப்பற்றதாய் மின்னுது. உன்னோட மூக்கு நுனியில வேர்வை துளி, வெளியே வந்திருக்கிற அந்த சூரியன் கூட கொஞ்சம் குறைவாகத்தான் ஒளி வீசுது. நான் பொய் சொல்றேன்னா நீயே போய் கண்ணாடி பாரு என இனியன் கூறி அவளையே இமையசைக்காமல் பார்க்க அவள் முகம் வெட்கத்தில் சிவக்க ஒரு தலையணியை எடுத்து அவன் மீதே அடித்தாள். பின், போதும் போதும், இன்னைக்கு என்ன நாள் நினைவிருக்கா? சீக்கிரம் எழுந்து போய் குளிச்சுட்டு வா, நானும் குளிக்கணும். பாட்டி இன்னும் நாங்கள் வரலன்னு இத்தரைக்கு ஆள் அனுப்பியிருப்பாங்க என கூறிக்கொண்டிருக்கையிலே தாரணி வந்து கதவை தட்டினாள். அக்கா அக்கா, பாட்டி உங்களை அழைச்சிட்டு வரட்டுமா? நான் கீழே போகிறேன், நீங்கள் ரெடியாகி சீக்கிரம் கீழே வாங்க என கூற சங்கவியும், இதோ ரெடியாகி முடியுது தாரணி, பத்து நிமிஷத்தில் வந்துடுறோம் என கூறி அவள் டவலை எடுக்க அதற்கிடையில் இனியன் குளியலறைக்குள் நுழைந்தான். அட பாவி, வெளியே தானே வருவ, இரு இரு என தனக்குள் நினைத்தவள் அவன் குளித்து முடித்து வெளியே வந்ததும் அவன் தலையில் ஒரு கொட்டு வைத்துவிட்டு அவளும் நேரமானதால் குளியலறைக்குள் சென்று விட்டாள். குளித்து முடித்து சாரி பாவாடை ஜாக்கெட்டை அணிந்தவள் வெளியே வர இனியன் மாப்பிள்ளை தோரணையில் பட்டு வேஷ்டி அவள் புடவையின் கலரில் ஷர்ட் அணிந்து தயாராகி நின்றிருந்தான். இப்போது சங்கவியை பார்த்தவனுக்கு சிரிப்பு வந்துவிட சிரித்தே விட்டான். அவளோ புடவையை எடுத்து சலவை செய்த ஆடைகளை மடிப்பது போல் முந்தானியை மடித்து கொண்டிருந்தாள். என்ன ஹனி செய்கிற? ம், சப்பாத்திக்கு மாப்பி செய்கிறேன். உனக்கு பார்க்க எப்படி தெரியுது? இந்த கீர்த்தி வேற ரூமை விட்டு வெளியே வர்றாள் இல்லை, இது சரிப்பட்டு வராது, நானே போய் அவளை எழுப்புறேன் என கோபமாய் கூறி புடவையை அள்ளி தன் மார்போடு மறைத்து பிடித்தபடி நடக்க இனியன் அவளை தடுத்தான்.
புடவையை அவன் கையில் பிடித்து கொண்டான். சங்கவி என்ன என்பது போல் கண்களாலே சாடை செய்ய இனியனோ எங்க போற என வினவ சங்கவியோ இனியம் விளையாடிட்டு இருக்காத, ஏற்கனவே பாட்டி ஆள் அனுப்பிட்டாங்க, இனி அவங்களே அவங்களே வருவாங்க, அதுக்கு முதல் நான் ரெடியாகணும் என கூற, சரி அதுக்கு எதுக்கு நீ கீர்த்திக்கிட்ட போகணும், நானே உனக்கு புடவை கட்டி விடுறேன். விளையாடாத இனியா. ஹே உண்மையாத்தான் சொல்கிறேன், இஞ்ச கொடு அதை, நீ கொஞ்ச நேரம் அமைதியா நில்லு என கூறி அவன் புடவையை எடுத்து தொடக்கத்தை தேட சங்கவி அவனை பார்த்த வண்ணம் அமைதியாக நின்றாள். அவள் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்திருந்தது. இனியனோ நீ என் மனைவி, உன்னை அழகு பார்க்க எனக்கே உரிமை இருக்கு என கூற அவள் மெல்லியதாய் மூச்சு விட்டாள். அவன் புடவையை மெதுவாக அவளில் தோளில் போட்டு பின்னணியில் மடிப்புகளை சரி செய்தான். அவள் இடுப்பைச் சுற்றி அவன் விரல்கள் சென்றபோது சங்கவியின் முழு உடலும் சிலிர்த்தது. சங்கவி மெதுவான குரலில் நான் சீக்கிரம் இதை கட்டிக்க பழகிக்கிறேன் என கூற இனியன் சிரித்து கொண்டே ஏன் நான் தான் உங்கூட கடைசி வர வரப்போகிறேன், நானே உனக்கு கட்டி விடுறேன், அதுக்கு எதுக்கு நீ பழகணும்? இல்லைடா உனக்கும் கஷ்டமாக இருக்கும், அதுக்குத்தான் அப்படி சொன்னேன். நான் இஷ்டப்பட்டு செய்கிறது எனக்கு எப்படிடி கஷ்டமாகும், நீ கொஞ்சம் நெளியாமல் நில்லு என கூற அவளுக்கோ அவன் விரல் தீண்டிய இடமெல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்தது. முந்தானி மடிப்புகளை தன் விரல்களால் அழகாக எடுத்து பின்குற்றியவன் அழகாக அவளுக்கு புடவையை கட்டி முடித்தான். அளவான ஒப்பனை என தயாராகி இருவரும் கீழே செல்ல எல்லோரும் தயாராகி அங்கு காத்திருந்தனர். கீர்த்தியும் வந்துவிட்டாள். ஆனால் கௌதம் வரவில்லை. பாட்டி பைரவி முகம் வாடிவிட இப்போதும் கீர்த்தி நம்பிக்கையுடன் இருந்தாள் அவன் வந்து விடுவான் என. அவர்கள் எல்லோரும் ரெடியாகியும் தாரணி சமையல் கட்டில் நின்று எதையோ உருட்டவும், அம்மா தாரணி எங்க, அவளை மட்டும் காணலையேம்மா. அவள் வரலன்னு சொல்லிட்டாள் கீர்த்தி, வீட்டில் யாரும் இல்லையாம், தான் இங்கேயே இருக்காளாம் என லட்சுமி கூற, என்னம்மா நேற்று கூட எங்ககிட்ட சொல்லாமல் போய் வந்தாள், இன்னைக்கு இனியாவுக்கு ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ இப்படி சொல்கிறாள், இரு நாம் என்னன்னு கேட்டுட்டு வர்றேன். சமையல் கட்டுக்குள் கீர்த்தி நுழையவும் தனக்குள் இருந்த வலிகள் அனைத்தையும் மூட்டை கட்டி ஒரு மூலையில் வைத்தவள் பாத்திரங்களை கழுவி கொண்டு நின்றிருந்தாள். தாரணி நீ ஏன் ரெடியாகலை, போ சீக்கிரம் போய் ரெடியாகி வா. அக்கா டைம் ஆச்சு, நீங்கள் போங்க, எப்படியும் சாயங்காலம் இங்கே தானே வருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம்.
என கூற, அதெல்லாம் முடியாது, நீ போய் ரெடியாகி வா, நான் உங்கள் மாமா ரெடியானதும் கொஞ்சம் லேட்டாக தான் போவேன், எங்கள் கூட வா. சுப்பு அக்கா இதை கொஞ்சம் முடிச்சிருங்க என கூற, கீர்த்தி அக்கா நானும் உங்கள் கூட வரலாமாக்கா? ஹே என்ன பேசுகிற, இங்கே இவ்வளோ வேலை கிடக்கு, நீ எல்லாம் போக வேண்டாம், பேசாட்டுக்கு வாயை மூடிட்டு இரு என சுப்பு தன் மகள் அன்பரசியை மிரட்ட, கீர்த்தி அக்கா இங்கே வேலை செய்யவா அக்கள் இல்லை, நீ போ அன்பு, தாரணி கூட போய் ரெடியாகி வா. தாரணி சீக்கிரம் போய் ரெடியாகி வா, நான் உங்கள் மாமாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் என கூறி அவள் ஹாலுக்கு நடந்தாள். பாட்டி நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, நான் இவரையும் அழைச்சிட்டு ஜீப்பில் வந்துடுறோம். அம்மாடி அவன் வரலன்னு சொல்லிட்டா அப்புறம் உனக்கும் வர முடியாமல் போயிருமேம்மா, நீ எங்கே கூட வா, அவன் வர விருப்பம் இல்லைன்னா இருக்கட்டும் என வைரவி கூற, இல்லத்த கவலைப்படாமல் போங்க, நான் நிச்சயமாக உங்கள் பையனை கூட்டி வந்துடுவேன் என கூறி அனைவரையும் தமிழரசு வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். இங்கே தமிழரசு வீட்டிலும் காலை உணவு வருபவர்களை வரவேற்று அமர்த்தி பேசுவதற்கு நாற்காலிகள் போடப்பட்டு எல்லா ஏற்பாடுகளையும் ஒரு நண்பனாக தமிழரசுடன் நின்று முடித்திருந்தான் சித்தார்த். அவர்கள் எல்லோரும் இங்கு வந்து சேர்ந்ததும் தமிழரசுவுக்கு தெரிந்துவிட்டது கௌதம் அங்கு வரவில்லை என. ஏற்கனவே இருவருக்கும் நடந்த மோதல் அந்தளவுக்கு இருந்தது. கௌதம் வரமாட்டான் என தமிழ் ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தான். அது போலவே இப்போது நடந்துவிட்டது. அங்கு தாரணி வராமல் போக அவளை ஏறெடுத்து பார்க்காமல் திரிந்தவன் விழிகள் இப்போது அவளை தேடி அலைய அதை கட்டுப்படுத்த அவனால் கூட முடியாது போனது.